மொபைலுக்கு வந்து மெசேஜ் வந்தால் இந்த மாதிரி எல்இடி அனிமேஷன் வந்து எரியிற மாதிரி செட் பண்ணிக்க முடியும். உங்கள் மொபைலில் எந்த அப்ளிகேஷன்லேருந்து மெசேஜ் வந்தாலுமே வேறு லெவலில் ஸ்டைல் ஸ்டைலாக அந்த அப்ளிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களால் வந்து இந்த மாதிரி அனிமேஷன் வந்து செட் பண்ணிக்க முடியும். ஸோ இதே மாதிரி இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் உங்களுடைய மொபைலுக்கு மெசேஜ் வரும்போது அனிமேஷனை வந்து செட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்களன்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அனிமேஷன் வந்து செட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். அந்த ஆப்போட டவுன்லோட் லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே ப்ளூ கலரில் இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அதை யூஸ் பண்ணி அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாதிரி shortstamil.com அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணால் இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸ் Tamil அப்படின்னு வரும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே இன்னொரு சர்ச் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு எல்இடி அனிமேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணால் அந்த மாதிரி ஒரு போஸ்ட் வரும். இந்த போஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஆப் வந்து நீங்கள் டேரெக்டாக ஈஸியாகவே டவுன் பண்ணிக்க முடியும். ஸோ டவுன் பண்ணிவிட்டு இந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தான் பர்மிஷன் வந்து கேட்கும். அதை வந்து நீங்கள் அலோவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு எந்தெந்த அப்ளிகேஷன்லேருந்து மெசேஜ் வந்துச்சுன்னா அந்த எல்இடி அனிமேஷன் வந்து எரியணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அப்ளிகேஷன் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஆன் பண்ணுற மாதிரி ஒரு ஐக்கன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணி ஆன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த இடத்துல லாஸ்ட்டாக செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிங்களான்னா இந்த இடத்துல வந்து எனேபிள் எல்இடி அப்படின்னு இருக்கும். இதை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்க்ரோல் பண்ணால் இந்த இடத்துல வந்து எல்இடி ஷேப் அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணால் இங்கே வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நிறைய அனிமேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து மெசேஜ் வரும்போது இதில் எதனா ஒன்று செலக்ட் பண்ணி செட் பண்ணிட்டீங்களன்னா அந்த அனிமேஷன் வந்து அனிமேட் ஆகும். சரி, ஓகே, அந்த அனிமேஷன் எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச அனிமேஷனை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்க அந்த லேர்ன் மோர் அப்படின்றத கொடுத்தீங்களான்னா இந்த இடத்துல வந்து வாட்ச் ஆட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மட்டும் நீங்கள் பாருங்கள். அப்போ அந்த ஆப்பை வந்து உங்களால் ஃப்ரீயாக யூஸ் பண்ண முடியும். இல்லைனா வந்து நீங்கள் காசு கட்டணும். இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச அனிமேஷனை வந்து செலக்ட் பண்ணிங்களன்னா அது வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல பொசிஷன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து இந்த எல்இடி அனிமேஷன் வந்து எந்த இடத்துல அனிமேட் ஆகணும் அப்படின்றது, அதுக்கடுத்தது அதோட சைஸ் வந்து மாற்றுறது எல்லாமே இதில் வந்து பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த அனிமேஷனுக்கான கலர் வந்து சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சாலும் உங்களால் வந்து இந்த மாதிரி கலரும் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு வாட்ஸ்அப்லேருந்து ஒரு மெசேஜ் வருது, இல்லைன்னா ஃபேஸ்புக்கிலேருந்து ஒரு மெசேஜ் வருது, அந்த ஆப்போட ஐக்கனே எனக்கு வந்து அனிமேஷன் ஆகணும்னு நினச்சாலும் அதுக்கான ஆப்ஷன் இதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஆன் பண்ணிங்களன்னா அந்த ஆப்போட ஐக்கனை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து அனிமேட் ஆகும். ஸோ இது பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குல்ல. நீங்களும் இந்த மாதிரி வந்து செட் பண்ணி மாஸ்க் காட்டுங்க. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அனிமேஷனை பிடிச்சிருந்தாலும் அதை வந்து செட் பண்ணிக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அனிமேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறந்துடாமல் ஷேர் பண்ணிடுங்க.